வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
கோவையில் ஆண் நண்பருடன் காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த மதுரையை சேர்ந்த கல்லூரி மாணவியை கத்தி முனையில் கடத்தி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த மூவரை கோவை போலீசார் சுட்டு பிடித்தனர். கிட்னி முறைகேடு வழக்கில் சுயநல நோக்கோடு செயல்படும் திமுகவிற்கு 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் தமிழக மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் EPS தெரிவித்துள்ளார். அதிமுக ஆலங்குளம் MLA Manoj Pandian திமுகவில் இணைந்தார். அவர் நேற்று மாலை MLA பதவியை ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை சபாநாயகரிடம் வழங்கினார். பெண்களை பற்றி அச்சிலேற்ற முடியாத வகையில் ஆபாசமாக பேசியதற்காக பறிக்கப்பட்ட கட்சி பதவி மீண்டும் பொன்முடிக்கு வழங்கப்பட்டுள்ளது. திமுகவில் துணை செயலாளர் பதவி 7ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. பொதுச் செயலாளர் துரைமுருகன் மகனும் MPயுமான கதிர் ஆனந்துக்கு மாவட்ட பொறுப்பாளர் பொறுப்பு அளிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரம் காரணமாக இந்தியா இன்று சொந்த காலில் தனித்து நிற்கிறது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். பீகார் சட்டசபை தேர்தலில் தேஜா கூட்டணி வெற்றி பெறும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என பிரதமர் மோடி கூறியுள்ளார். கடும் சட்டங்கள் இருந்தால்தான் பாலியல் சம்பவங்களை தடுக்க முடியும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். மேயர் தேர்தலில் ஜோரான் மம்தானி வெற்றி பெற்றால் நியூயார்க் நகரத்திற்கான நிதியை நிறுத்துவேன் என அதிபர் ட்ரம்ப் அச்சுறுத்தியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பேட்டி ஒன்றில் சீனா உள்ளிட்ட நாடுகள் பூமிக்கடியில் அணு ஆயுத சோதனைகளை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ள குற்றச்சாட்டை சீனா மறுத்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.